Tamil Oli ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். செவ்வந்தியின் அலைபேசியை பரிசோதனை செய்ய காத்திருப்போர் நாமல் வெளியிட்ட தகவல். போதைப் பொருள் பாவிப்போரில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு, எதிர்க்கட்சி கூறும் தகவல். முள்ளியவளையில் வாள்வெட்டு, இருவர் மருத்துவமனையில் அனுமதி. முடங்க போகும் 30 பாதாள உலக குற்றவாளிகளின் சொத்துகள். காதலனுடன் நெருக்கமான காணொளிகளை பத்மேவுக்கு அனுப்பிய நடிகை. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை, 24 மணித்தியாலங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போதைப்பொருள் கடத்தல் மூலம் ஈட்டிய வருமானம் தொடர்பில் இளம் பெண் கைது. அசாதாரண காலநிலை காரணமாக ஜாலில் 2 குடும்பங்கள் பாதிப்பு. 2027 முதல் சகல பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்ட கட்டமைப்பு. கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். செவ்வந்தியின் கையடக்க தொலைபேசியை பலர் பரிசோதனை செய்ய காத்திருப்பதாகவே தோன்றுவதாக மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவுக்கு இப்போது நானே கனவில் தெரிவேன். கனவு கண்டு விழித்த போது எனது ராஜபக்ச எனது நாமல் என்றவாறு தோன்றுகின்றதோ தெரியவில்லை. அவர்களுக்கு தான் எந்த நாமல் என தெரியும். ஏனென்றால் அவரின் கட்சியிலும் நாமல் கருணாரத்ன இருக்கிறார். ஏன் அவருக்கு அவரின் பெயர் நினைவுக்கு வரவில்லை? சாதாரணமாக காதல் கொள்ளும் போதே பெண்கள் தங்கள் காதலனின் பெயரை என் உயிர் என பதிவு செய்வார்கள். அப்படி ஒன்றை அவர் பார்த்தார் என நினைக்கின்றேன். நாட்டின் பிரஜைகளை பாதுகாப்பது அரசாங்கத்தின் கடப்பாடாகும். வெலிகம பிரதேச சபை தலைவர் தனது உயிருக்கு ஆபத்து என போலீஸ் மா அதிபருக்கு தெரிவித்திருந்த நிலையில் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? அவர் பாதாள குழு தலைவரா என்பது வேறு விடயம். அப்போது ஏன் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பலை போலீசார் அழைத்துச் செல்லும் போது வீதியை மூடுகின்றீர்கள்? அவரின் உயிரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்புள்ளது. அரசு தங்களின் செயற்பாடுகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு தங்களுக்கு எதிரான அரசியல் செயற்பாட்டாளர்களை கவனிக்காமல் விட்டுவிட்டு தங்களுக்கு தேவையானவர்களை பாதுகாக்கிறது என தெரிவித்துள்ளார்.
போதைப்பொருள் பாவிப்பவர்களின் எண்ணிக்கை இந்த வருடத்தில் அதிகரித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2025ஆம் ஆண்டின் கணிப்பீட்டின்படி ஹெரோயின் பாவிப்போர் 1,20,000 மற்றும் ஐஸ் 1,40,000, கஞ்சா பாவிப்போர் 3 லட்சம் அதிகரித்துள்ளனர். போதை மாத்திரைகள் பாவிப்போர் 50,000 பேர் தெரிய வந்துள்ளது. கடந்த காலங்களில் பெருமளவு போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. ஆனால் பரபரப்பாக்கப்படவில்லை. வரலாற்றில் இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயே கொள்கலன் மூலம் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. எமக்கு தெரிந்த விதத்தில் கடல் மார்க்கமாகவே போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. போதைப் பொருள் குறைவடைந்தால் அதன் விலைகள் அதிகரிக்கப்படும், விநியோகமும் முடக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு ஒன்றும் நடக்கவில்லை. எம்மிடம் தகவல்கள் இருக்கின்றன. இந்த அரசாங்கத்தின் கடந்த காலம் பயங்கரமானது. அதனால் இந்த தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் எமக்கு சந்தேகம் உள்ளது. அரசாங்கத்தில் உள்ளவர்களுக்கும் கொலை குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அவர்கள் ஜனநாயக ரீதியில் அரசியல் செய்ய சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு மன்னிப்பு கிடைத்தமைக்கு நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். சரியான விசாரணை நடத்தினால் இன்று அரசாங்கத்தில் இருப்பவர்கள் சிறையில் தான் இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட முள்ளியவளை கிழக்கு பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற வன்முறை சம்பவம் ஒன்றில் பாதிக்கப்பட்ட இருவர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். முள்ளியவளை கிழக்கு பகுதியினைச் சேர்ந்த 32 வயதுடைய நபர் ஒருவரும் பொன்னகர் முள்ளியவளை பகுதியினைச் சேர்ந்த 20 வயதுடைய நபர் ஒருவருமே இவ்வாறு முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இளைஞர்களுக்கு இடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் இளைஞர் குழு ஒன்று இருவர் மீது வாள்வெட்டி விட்டு அசிட் வீச்சு தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருவரும் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். சுமார் 30 பாதாள உலக குற்றவாளிகளின் சட்டவிரோத சொத்துகள் குறித்து விசாரணைகள் தொடங்கியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கெஹல் பத்ர பத்மேவிக்கு சொந்தமான இதுபோன்ற பல சொத்துகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன்படி ஹம்பகாவில் கெஹல் பத்ர பகுதியில் ரூபா 50 மில்லியன் மதிப்புள்ள 28 பேர்ச்சஸ் நிலங்கள் சமீபத்தில் பறிமுதல் செய்யப்பட்டன. அத்துடன் லோக்குப்பட்டி என்ற குற்றவாளிக்கு சொந்தமான சட்டவிரோத சொத்துக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அந்த சொத்து தொடர்பான உண்மைகள் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதாள உலக குழு உறுப்பினர் ஹெகல் பத்ர பத்மேவின் தொலைபேசியில் தென்னிலங்கையின் நடிகையொருவர் தனது காதலனுடன் நெருக்கமாக இருக்கும் காணொலி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடிகை தனது காதலனுடன் நெருக்கமாக இருந்த காணொலியை பத்மேவிக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பத்மேவின் தொலைபேசியில் தென்னிலங்கையைச் சேர்ந்த 5 நடிகைகள் மற்றும் மிஸ் ஸ்ரீலங்கா பட்டம் வென்ற ஒரு மாடல் நடிகை தொடர்பான தகவல் தெரிய வந்துள்ளது.
அண்மையில் இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட ஹெகல் பத்ர பத்மே மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். பத்மேவின் கையடக்க தொலைபேசிகளும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மூலம் பகுப்பாய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் குறித்த 6 நடிகைகளும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வரவழைத்து அவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏனைய 5 நடிகைகள் மற்றும் மிஸ் ஸ்ரீலங்கா மாடல் அழகியின் புகைப்படங்கள் பத்மேவின் தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த புகைப்படங்களில் பெரும்பாலானவை வெளிநாடுகளில் ஹெகல் பத்ர பத்மேவுடன் எடுக்கப்பட்டவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தென்னிலங்கை நடிகையான பியூமி ஹன்சமாலியிடம் இது தொடர்பில் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் பலத்த காற்று, கனமழை மற்றும் கொந்தளிப்பான கடல்நிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி வங்காள விரிகுடா பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இன்று காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணி நேரத்துக்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காங்கேசன் துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையான கரையோரத்துக்கு அப்பாலுள்ள ஆழமற்ற கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இன்று காலை 5:30 மணியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இந்த அமைப்பு அடுத்த 24 மணி நேரத்தில் மேலும் வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி மறு அறிவித்தல் வரும் வரை அட்சரேகை 5 முதல் 18 வரையும், கிழக்கு தீர்த்தரேகை 80 முதல் 95 வரையும் உள்ள கடற்பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது அப்பகுதிகளில் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் அக்டோபர் 25க்கு முன் அந்த கடற்பகுதிகளிலிருந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். குறிப்பிடப்பட்ட கடற்பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். மேலும் காற்றின் வேகம் மணிக்கு 55 தொடக்கம் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கும் போது அந்த கடற்பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாகவோ அல்லது மிகவும் கொந்தளிப்பாகவோ மாறக்கூடும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வருமானத்தை பெற்றமை தொடர்பில் இளம் பெண்ணொருவர் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் வசிக்கும் 2 பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புடைய நிதி பரிவர்த்தனைகளை நிர்வகித்ததாக கூறப்படும் கொழும்பு 13 சேர்ந்த 28 வயது பெண்ணொருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கடத்தல்காரர்களின் சார்பாக பண பரிமாற்றங்களை எளிதாக்குவதற்காக சந்தேக நபர் உள்ளூர் தனியார் வங்கிகளில் 2 வங்கிக் கணக்குகளை திறந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நிலவும் மழையுடன் கூடிய காற்று காரணமாக ஜாலில் 2 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். அந்த வகையில் காரைநகர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட J45 கிராம சேவகர் பிரிவில் பலத்த காற்று காரணமாக ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 6 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 4 உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கையில் நிலவும் கனமழை மற்றும் காற்றுடனான சீரற்ற காலநிலை காரணமாக 12,000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
கல்வி சீர்திருத்தங்களுக்கான பாராளுமன்ற உபகுழு நேற்று பாராளுமன்றத்தில் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் கூடியது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த பிரதமர் 2027 முதல் நாடளாவிய ரீதியில் சகல பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்டம் செயல்படுத்தப்படும் என தெரிவித்தார். பிரதமர் தொடர்ந்து உரையாற்றுகையில் எந்தவொரு பாடசாலையும் மூடப்பட மாட்டாது என்றும் பாடசாலைகளை ஒருங்கிணைத்து மேம்படுத்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை என்று கூறினார். கல்வி முறையின் தரமான அபிவிருத்தி மற்றும் அனைவருக்கும் சம வாய்ப்புகள் என்ற நோக்கத்துடன் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நாடாளுமன்ற உபகுழுவின் கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர்கள் நாலக கலுவேவ, தேசிய கல்வி நிறுவனத்தின் அதிகாரிகள் மற்றும் அமைச்சக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் தமிழொலியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.